கிறிஸ்து இயேசுவில் அன்புக்குரியவர்களே, இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துக்களும் ஜெபங்களும். பொது காலத்தினுடைய 22வது ஞாயிறுடைய செவ்வாய்க்கிழமை நற்செய்தி பகுதியை வாசித்து அந்த ஒளியில் தியானிப்போம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உன் ஆன்மாவோடும் இருப்பாராக. லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. 4வது அதிகாரம் 31 தொடங்கி 37 வரையிலான இறைவார்த்தைகள். அக்காலத்தில் இயேசு கலிலேயாவில் உள்ள கப்பர்நாகும் ஊருக்கு சென்று ஓய்வு நாளில் மக்களுக்கு கற்பித்து வந்தார். அவருடைய போதனையை குறித்து அவர்கள் வியப்பில் ஆழ்ந்தார்கள். ஏனெனில் அவர் அதிகாரத்தோடு கற்பித்தார். தொழுகை கூடத்தில் தீய ஆவியான பேய் பிடித்திருந்த ஒருவர் இருந்தார். அவரை பிடித்திருந்த பேய், ஐயோ நாசரேத்து இயேசுவே, உமக்கு இங்கு என்ன வேலை? எங்களை ஒழித்து விடவா வந்தீர்? நீர் யார் என எனக்கு தெரியும், நீர் கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்று உரத்த குரலில் கத்தியது. வாயை மூடு, இவரை விட்டு வெளியே போ என்று இயேசு அதனை அதட்டினார். அப்போது பேய் பிடித்தவரை அவர்கள் நடுவே விழச் செய்து அவருக்கு ஒரு தீங்கும் இழைக்காமல் பேய் அவரை விட்டு வெளியேறிற்று. எல்லோரும் திகைப்படைந்து, எப்படி பேசுகிறார் பாருங்கள், அதிகாரத்தோடும் வல்லமையோடும் தீய ஆவிகளுக்கு கட்டளையிடுகிறார், அவையும் போய்விடுகின்றனவே என்று ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொண்டனர். அவரை பற்றிய பேச்சு சுற்றுப்புறமெங்கும் பரவியது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த இறை பிள்ளைகளே, இன்றைய நாளுடைய நற்செய்தியின் அடிப்படையில் ஆண்டவர் கொண்டிருந்த அதிகாரம் என்கிற ஒரு மைய சிந்தனையை உங்களோடு இறை வார்த்தையின் ஒளியில் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பழைய ஏற்பாட்டில் நிறைய இறைவாக்கினர்கள் இருக்கிறார்கள். அதில் ஒரு சில இறைவாக்கினர்கள் மிகவும் பிரபலமானவர்கள், பிரசித்தி பெற்றவர்கள். ஒன்று அவர்களுடைய பேச்சாக இருக்கலாம், அல்லது அவர்கள் செய்த செயலாக இருக்கலாம். நான் இப்ப சொல்ல போற இந்த கற்பனை கதையில வர்றவரும் ஒரு இறைவாக்கினர் தான். அவர் பேர் தான் எலிசா. உங்க எல்லாருக்குமே தெரியும், எலிசா ஏகமான புதுமைகளை செய்திருந்தார். அதனால்தான் இயேசுவையும் எலிசாவையும் ஒப்பிட்டு கூட பேசுவது உண்டு. முற்காலத்து இறைவாக்கினர்களுள் ஒருவராக கூட இருக்கலாம் என்று இயேசுவை கணித்ததற்கு எலிசாவும் ஒரு காரணமாக இருந்தார். இது ஒரு கற்பனை கதை. எலிசா என்ன பண்ணாரு? நெருப்பு குதிரையில் விண்ணகத்திற்கு எடுத்து செல்லப்பட்டார். நம்ம எல்லோரும் அறிந்த ஒரு விவிலியம் சொல்லுகிற செய்தி நமக்கு. அப்போ எலிசா விண்ணகத்திற்கு நெருப்பு குதிரையில போயிடுறாரு. விண்ணகத்தினுடைய வாசலில் நிற்கிறார். அங்க இருக்கிற வானதூதர் எலிசாவுக்கு அந்த விண்ணகத்தின் கதவை திறப்பதற்கு மறுக்கிறது.
அப்போ முறையீடு என்ன செய்யப்படுகிறதுன்னா, அப்போ வானதூதர் போய் சொல்றாங்க, எலிசா சண்டை போறார், கதவை திறங்க அப்படின்னு. வானதூதர் போய் கடவுள்கிட்ட சொன்னார்களாம், எலிசா என்கிற ஒரு மனிதர் வந்திருக்கிறார், அவரை கதவை திறங்கள் என்று சொல்லுகிறார், நான் திறக்க மாட்டேன் என்று சொன்னேன் என்று வானதூதர் வந்து கடவுள்கிட்ட சொன்னாங்களாம். கடவுள் கேட்டாராம், ஏன் திறக்க மாட்டேன்னு சொன்னேன் அவருக்கு அப்படின்னு சொல்லும் போத, அப்போ வானதூதர் சொன்னாங்களாம், என்ன கண்டிஷன், யாரா இருந்தாலும் சரி அவங்க இந்த விண்ணகத்துக்கு வரணும், அல்லது நரகத்துக்கு போறவங்களா இருக்கலாம், விண்ணகத்துக்கு வரவங்களா இருக்கலாம், முதல் கண்டிஷன் அவர்கள் சாகணும். Unless they die, they cannot enter into eternal kingdom of God. அப்ப இறப்பு தானே நுழைவாயில், இறப்பு தானே கடவுச்சீட்டு. இறவாமல் ஒருவர் எப்படி இந்த விண்ணகத்திற்குள் இறங்கி வர முடியும் அல்லது ஏறி வர முடியும்? அதனால நான் திறக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்னாலாம். உடனே கடவுள் சொன்னாரா, நீ கதவை திறக்கல அப்படின்னா அவன் உன்னை அழிப்பதற்கு கூட தயங்க மாட்டான் அப்படின்னு சொன்னாராம். உடனே வானதூதருக்கு ஒரே தயக்கம். அவருடைய அந்த தயக்கத்தையும் அவர் வெளியேறி நிற்பதையும் பார்த்துவிட்டு கடவுள் சொன்னாராம், அவர் ஒரு உன்னதமான ஒரு மனிதர், அவருடைய வல்லமைக்கு அளவில்லை, அவர் வருகிறார் என்றால் நீ விண்ணகத்தின் கதவை திறந்து விடு, ஏனெனில் மண்ணக எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாயிருந்து எனக்கு எதிராக சூளுரைத்தவர்களை எல்லாம் அவர் தீச்சூளையில் தள்ளி எரித்த ஒரு வல்லமை மிகுந்த மனிதர், எலிசாவுக்கு விண்ணகத்தின் கதவை திறந்து விடு என்று சொன்னாராம். அதற்கப்புறம்தான் வானதூதர் எலிசாவை விண்ணகத்தினுடைய அந்த வாயிலுக்குள் அழைத்து வந்ததாக ஒரு கற்பனை கதை. ஏன் ஃபாதர் இன்னைக்கு எலிசா பத்தி முதல் வாசகமும் சொல்லலையே, எதற்காக அவரை கொண்டு வருகிறீர்கள் இந்த இடத்துல அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா, இதுதான் என்னுடைய செய்தி உங்களுக்கு. ஒரு மனிதர், எலிசா ஒரு மனிதர், மண்ணக எதிரிகளை தீக்கரையாக்கி யாவே கடவுள்தான் உண்மையான கடவுள் என்று பறைசாற்றியதன் ஒரே காரணத்திற்காகவே அவருக்கு இறப்பில்லாத ஒரு விண்ணக பேரின்பம் கொடுக்கப்பட்டது. அப்படின்னா மண்ணக எதிரிகளை தான் எலிசா அங்கே காவு வாங்கினார். ஆனால் இயேசு அலகையையே எதிர்கொண்டு வெற்றி கொண்டவர். அப்ப அவருக்கு எவ்வளோ வல்லமை இருக்கும், அவருக்கு எவ்வளோ அதிகாரம் இருக்கும். அதைத்தான் இன்றைக்கு நம்ம நற்செய்தியில பார்க்கிறோம். ஆண்டவர் கொண்டிருந்த அதிகாரம். பைபிள் நமக்கு என்ன சொல்லுகிறது இன்றைய நற்செய்தி? கலிலேயாவில் உள்ள கப்பர்நாகூருக்கு சென்ற போது ஓய்வு நாளில் மக்களுக்கு கற்பித்து வந்தார். ஆண்டவர் வந்து என்ன செய்யறாரு? அங்க போய் கற்பிக்கிறார். வழக்கமா அவர் எப்பெல்லாம் போறாரோ ஓய்வு நாள் கூடங்களுக்கு போகிற பொழுது அவருக்கு அந்த புனித நூல் கொடுக்கப்படும், விரித்து வாசிப்பதுண்டு. அதை வாசித்ததற்கு பிறகு அதற்கான விளக்கத்தை சொல்வதுண்டு. மற்ற எல்லா அறிஞர்களும் மற்ற எல்லா போதகர்களுடைய விளக்கத்தை காட்டிலும் இயேசுடைய போதனையில் எப்போதும் ஒரு தனித்துவம் இருக்கும். அதை கண்ட மக்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்று பாருங்களேன். என்ன சொல்றாங்க? இவர் அதிகாரத்தோடு கற்பிக்கிறார் என்று சொல்லுகிறார்கள். எப்படி அதிகாரத்தோடு கற்பிக்கிறார் அப்படின்னா அவர் வல்லமையோடு கற்பிக்கிறார் அப்படின்னு நான் சொல்லியிருக்கலாம், அழகாக கற்பிக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்கலாம், சிறப்பாக கற்பிக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனா அவங்க என்ன சொல்றாங்க? அதிகாரத்தோடு கற்பிக்கிறார் அப்படின்னா அன்றைக்கு 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக இயேசு வாழ்ந்த அந்த காலத்தில் மக்கள் சந்தித்த மிகப்பெரிய பிரச்சனை அதிகார துஷ்பிரயோகம். அதிகார துஷ்பிரயோகம். பாரிசிஸ், சாதுசிஸ், பரிசேயர்கள், சதுசேயர்கள், மறைநூல் அறிஞர்கள், அங்கு லோக்கல்ல இருக்கிற வரி தண்டுபவர்கள், இவர்கள் எல்லாருமே ரோமை அரசுக்கு கீழே இருந்தாலும் கூட அவர்களுக்கென்று கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த சின்ன சின்ன அதிகாரத்தை வைத்துக்கொண்டு தனக்கு கீழ் இருப்பவர்களை அமுக்கி பிழைக்கிறார்கள், சுரண்டி பிழைக்கிறார்கள். அதனால அதிகாரத்தை கண்டாவே இவர்களுக்கு ஒரு பயம் இருக்கிறதுனால எதுக்கு எடுத்தாலும் அந்த பவர் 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 அப்படின்ற பேச்சு அந்த மக்களுக்கு மத்தியில இருந்ததுனாலத்தோ என்னவோ இயேசுடைய போதனையினுடைய சிறப்பை சொல்லுகிற பொழுது கூட அவர் அதிகாரம் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தி என்ன அதிகாரத்தோடு கற்பிக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. பிரியமான பிள்ளைகளை, இன்றைக்கு உலகம், நாம் வாழுகிற அந்த யூனிவர்ஸ், இந்த உலகம் பல அழிவுகளை சந்திப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னா அதிகாரம் தாங்க. இன்னைக்கு அதிகாரத்திற்கான அந்த போட்டியில தான் பல போர்கள், உயிரிழப்புகள், கற்பழிப்புகள், சொத்து விரயங்கள், சூறையாடல்கள், இது எல்லாம் எதனால் ஏற்படுகிறது? அதிகாரத்திற்கான ஒரு தேடல். இன்னைக்கு ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு நாடும் தன்னுடைய நிலைத்தன்மையை உறுதிப்படுத்துவதற்கு, தன்னுடைய அதிகாரத்தை மற்ற நாட்டின் மீது காட்டுவதற்கு எவ்வளவு சண்டையிடுகின்றன. இன்னைக்கு ரஷ்யாவும் உக்ரைனும் தொடர்ந்து போர்ல இருக்கிறாங்க. காரணம் வேற வேறவாக சொல்லப்பட்டாலும் கூட அதிகாரத்திற்கான ஒரு தேடல் அங்கு இருந்து கொண்டே இருக்கிறது. இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்திற்கும் இயேசு பிறந்த, இயேசு வாழ்ந்த, அவர் காலடிப்பட்ட பூமி இன்னைக்கு ரத்த பூமியாக மாறி இருக்கிறது. எருசலேம் போனோம், புனித பயணம் போறோம் அப்படின்னா அதனுடைய வாழ்க்கையினுடைய கனவு பிறவி பலன் என்று நினைத்து கொண்டிருந்த மக்கள் இன்றைக்கு அந்த புனித பூமிக்கு போவதற்கு பயம் கொள்ளுகிறார்கள். காரணம் என்ன? இந்த இஸ்ரேலுக்கும் இந்த பாலஸ்தீன தலைவர்களுக்கும் இடையே இருக்கிற அதிகார மோதல். ஆக இந்த அதிகாரம் இன்றைக்கு உலகத்தை ஆட்டி படைக்கிறது, உலகத்தை ஆட்டி படைக்கிறது, ஆட்டி வைக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். பலவிதமாக இன்னைக்கு மனிதர்கள் அதிகாரத்தை பெற்றுக் கொள்கிறார்கள். ஒரு சில பேருக்கு அதிகாரம் தானாய் வரும். அப்பா தலைவராக இருந்திருப்பாரு, தாத்தா தலைவராக இருந்திருப்பாரு. அப்படி வழி வழி பிள்ளைகளுக்கு வருகிற பொழுது அதிகாரம் அவர்களுக்கு வரலாம். அது கட்சியாக இருக்கலாம், அது குடும்பமாக இருக்கலாம், அது ஊராக இருக்கலாம், எதுவாக இருக்கலாம், அது சமயமாக இருக்கலாம். அது அப்படியே வருவது தானாக வருகிற அதிகாரம் இருக்கிறது. தட்டி பறிக்கிற அதிகாரம் இருக்கிறது. கொடுத்து வாங்குகிற அதிகாரம் மூணாவது அதிகாரம். என்னத்தை கொடுத்து வாங்குறது ஃபாதர்? அது பல காரியங்களை கொடுக்கலாம். பொன்னை கொடுக்கலாம், பெண்ணை கொடுக்கலாம், பொருளை கொடுக்கலாம், மானத்தை கொடுக்கலாம். என்னத்தையாவது கொடுத்து வாங்குறது, கொடுத்து வாங்குகிற அதிகாரம். நான்காவது சூழ்ச்சியால் பிடித்துக் கொள்ளுகிற அதிகாரம்.
கர்வமா இருந்து சூழ்ச்சி செய்து பிடிக்கக்கூடிய அதிகாரங்களும் இருக்கிறது. நிறைய அது மாதிரி இருக்குது இல்லையா? இப்போ நம்முடைய அண்டை நாடாக இருக்கிற நம்முடைய இலங்கையில் நடைபெற்ற அந்த அதிகாரத்திற்கான அந்த தேடல் எப்படி நிறைவுக்கு வந்தது? கடைசி சூழ்ச்சியின் மூலமாக அது நிறைவுக்கு வருகிறது. அப்போ தானாக வருகிறது, தட்டி பறிக்கப்படுகிறது, கொடுத்து வாங்கப்படுகிறது, சூழ்ச்சியால் பிடிக்கப்படுகிறது. இத்தனை அதிகாரம். இதுல இயேசுடைய அதிகாரம் எங்க வருகிறது? இயேசுடைய அதிகாரம் எங்க வருகிறது? இயேசுடைய அதிகாரம் எல்லாத்தையும் கடந்து நிற்கிறது. நீங்க நினைக்கலாம், இயேசு கொடுக்கப்பட்ட அதிகாரம் தானாக கிடைத்த அதிகாரம் அப்படின்னு கூட நினைக்கலாம். தானாக அதிகாரத்தை பெறுகிற எல்லாருமே ஒரு எதிர்பார்ப்போடு இருந்துதான் அந்த அதிகாரத்தை பெறுவார்கள். ஆனால் இயேசுவிடம் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் கொடுக்கப்பட்ட ஒரு அதிகாரம். அதையும் கடந்து பட்டாபிஷேகம் இல்லை, பட்டமளிப்பு விழா இல்லை, பார்ட்டி இல்லை, ஆனால் அவருக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது. இந்த அதிகாரம் நிரந்தரமான ஒரு அதிகாரம். இந்த அதிகாரம், இயேசுடைய அதிகாரம் ஒரு தனித்துவமான அதிகாரம். இயேசுடைய அதிகாரம் திருப்பி பெற முடியாத ஒரு அதிகாரம். இயேசுடைய அதிகாரம் ஏகமான அதிகாரம், ஏகத்திற்கான ஒரு அதிகாரம் அப்படின்னு தான் நம்ம கொள்ள முடியும். இன்றைக்கு அப்பேற்பட்ட அதிகாரத்தோட தான் ஆண்டவர் இன்னைக்கு பேசுகிறார். அவர் எதற்காக அந்த அதிகாரத்தை பயன்படுத்துகிறார்? தன்னுடைய பெயரை, புகழை, தன் நிலையை நிலைநாட்டுவதற்கு அல்ல. அவர் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த மக்களை அலகையின் கையிலிருந்து மீட்டெடுக்கிறார். ஆக இயேசுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம் தனக்கான அதிகாரம் அல்ல, அது பிறருக்கான ஒரு அதிகாரம். இயேசுவுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம் மீட்டெடுக்கும் அதிகாரம். இயேசுவுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம் தன்னை இழக்கக்கூடிய ஒரு அதிகாரம் என்றுதான் நான் பார்க்கிறேன். பிரியமான பிள்ளைகளே, அந்த வார்த்தையை பாருங்களேன், என்ன அதிகாரத்தோடு கற்பிக்கிறார் அப்படின்னா, அவர் யாரையும் டூப்ளிகேட் பண்ணல. அவர் யாரையும் பார்த்து அது பிரதிபலிக்கக்கூடிய ஒரு மனிதராக இல்லை. அவருக்கென்று ஒரு முன்மாதிரி வைத்துக் கொண்டு அவர் செய்யவில்லை. என் ஆண்டவர் எனக்கு கொடுத்திருக்கிறார், நான் பெற்றிருக்கிற இறை ஞானத்தின் அடிப்படையில் வாசித்த இறைவார்த்தையின் ஒளியில் விளக்கத்தை சொல்லுகிறார். அவர்களுக்கு ஒரு புதுமையாக தெரிகிறது, அதில் ஒரு அதிகாரம் இருக்கிறது. எனக்கு ஒரு நல்ல ஒரு நினைவு இருக்கிறது. நான் வந்து இந்தியாவில் இருக்கிற பொழுது ஒரு முறை ஒரு கல்லூரியில பேராசிரியர்களுக்கு ஒரு அரை நாள் தியானம் கொடுப்பதற்காக என்னை கூப்பிட்டுருந்தாங்க. அது வந்து ஒரு தவசு காலம், கிறிஸ்தவ கல்லூரி. அப்போ அந்த வாரம் முழுவதுமே எனக்கு அடுத்தடுத்த நிகழ்வுகள், அடுத்தடுத்த தியானங்கள், முழு இரவு ஜபங்கள், அதே நேரத்தில் என்னுடைய தனிப்பட்ட என்னுடைய இளையோர் பணி அப்படின்னு தொடர்ந்து இருந்ததுனால எல்லாத்துக்கும் ஓடிக்கிட்டு இருந்தேன். ஒரு விதத்துல பாருங்க, நான் அந்த நிகழ்வை மறந்துட்டேன் பார்த்துக்கோங்க. It was on Saturday காலையில் அந்த நிகழ்வு. ஃப்ரைடே நைட்டு தான் எனக்கு தோணுது. அவங்க மெசேஜ் பண்ணுறாங்க, father we are waiting for you tomorrow அப்படின்னு மெசேஜ் வந்துச்சு. பயணம் நல்லா இருக்கணும், பத்திரமா வந்து சேருங்கன்னு மெசேஜ் வந்தோடனே, எதுக்கு இவங்க நமக்கு மெசேஜ் அனுப்புகிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னே தெரிஞ்சு, ஆஹா நாளைக்கு இந்த கல்லூரிக்கு போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு நேரம் இல்லை எனக்கு. அவருடைய செய்தியை நான் பார்க்கும்போது இரவு 10 மணி, நல்ல ஒரு அயர்ந்து தூங்கக்கூடிய ஒரு சூழல் எனக்கு, அவ்வளோ டயர்டான அந்த நேரம். இப்போ என்ன பண்ணேன், டக்குன்னு கம்ப்யூட்டர் ஓப்பன் பண்ணேன், டக்கு டக்குன்னு பார்த்தேன். கூகுள்லேருந்து அவங்க கொடுத்த தலைப்புக்கு தேவையான செய்திகள்லாம் டக்கு டக்குன்னு எடுத்து போட்டேன். அப்படியே ஒரு ஒரு ஜஸ்ட் ஒரு PDF file மாதிரி ரெடி பண்ணி ஒரு 3 பக்கத்துக்கு ஒரு ஜெராக்ஸ் எடுத்து வச்சுட்டு ஜம்முன்னு நான் வரல காலைல போனேன். போயாச்சு. அந்த சகோதரி என்னை welcome பண்ணாங்க. Welcome பண்ணிட்டு என்னை பற்றி 4 வார்த்தை சொல்லி, சாமி தான் இன்னைக்கு நமக்கெல்லாம் தியானம் கொடுக்க போறாங்க, அரை நாள் அவர் நம்மோடு இருப்பார் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட், நமக்கு தான் கையில் ஸ்கிரிப்ட் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு என்ன தெரியுமா, நான் ஸ்கிரிப்டை ஓப்பன் பண்ணேங்க. ஸ்கிரிப்டை ஓப்பன் பண்ணி போகிறேன் போகிறேன் போகிறேன். 1 மணி நேரம் தான் நான் அன்னைக்கு செய்தி கொடுத்துருப்பேன். எனக்கு ஒரு நாள் போல இருந்துச்சு. வழக்கமாக நான் அப்படி ஒருபோது நான் நினைக்கிறதே இல்லை. என்ன கடவுளுடைய வல்லமை இருக்கும், அந்த வார்த்தை தயாரிப்பு ஒரு பக்கம் இருக்கும், நம்ம நல்லா தயாரிச்சிருப்போம். ரெண்டாவது நம்மளை குறித்து ஒரு கான்ஃபிடென்ட் நமக்கு இருக்கும். ரெண்டாவது ஜெபத்தில் காண்டோட ஒப்பு கொடுத்துட்டு போகிறோம். பெரிய தியானங்களுக்கெல்லாம் போகும்போது எனக்கு தெரிந்த அருட்சகோதரிகளிடம் சொல்லி அல்லது நண்பர்கள் ஜெப வீரர்கள்ட்ட சொல்லி ஜெபிக்க சொல்றது உண்டு. வேண்டிக்கோங்க, இந்த மாதிரி ஒரு நிகழ்வுக்கு போகிறேன் அப்படின்னா அவங்க நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. பட் இந்த நிகழ்வு நான் திடீர்னு போனதுனால, அதுவும் ஸ்கிரிப்டை நம்பி போனதுனால என்னால் அவங்களுடைய மனசை தொட முடியலை. நானும் பேசுகிறேன், நிகழ்வுகளை சொல்லி பார்க்குறேன், அதில் அப்படியே நடித்து காமிக்கிறேன். அந்த அங்கேருந்து வருகிற அந்த ரிஃப்ளெக்ஷன் சொல்லுவாங்க இல்லையா, அங்கேருந்து வருகிற ரியாக்ஷன், அது எனக்கு தெளிவாக சொன்னது, நீ இன்னும் அவங்கள போய் சேரவே இல்லை, உன் செய்தி அவங்கள தொடவே இல்லை அப்படின்றது எனக்கு அன்னைக்கு தெரிஞ்சிச்சு. அன்னைக்கு முடிவு பண்ணேன், போனால் நல்ல தயாரிப்போட போய் செய்யணும், இல்லைன்னா போகாமல் இருக்கிறது மரியாதை அப்படின்னு அன்னைக்கு நான் கற்றுக்கொண்டேன். அது இன்றைக்கு வரை நான் செய்யற முயற்சி செய்கிறேன்னு நினைக்கிறேன். இப்போ எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, பிரியமான பிள்ளைகளே, இயேசுவுக்கு என்ன இருந்துச்சுன்னா அவருடைய சொந்த வார்த்தை, எதுவுமே வந்து அடுத்தவர்களை காப்பி அடிக்கல. நம்முடைய சொந்த அனுபவத்தை நாம் மக்களோடு பகிர்கிற பொழுது அது சொந்த அனுபவத்திலிருந்து அந்த இறைமையின் வல்லமையாய் வெளிப்படுகிறது என்று சொன்னால் அதில் ஒரு அதிகாரம் இருக்கும், அதில் ஒரு அதிகாரம் கட்டாயம் இருக்கும். நம்ம நிறைய பார்க்கிறோம். சில நேரத்துல மக்கள் நம்மகிட்டையும் சொல்லுவாங்க, நீங்க கூட அனுபவிச்சிருப்பீங்க, சாமி பிரசங்க அரை மணி நேரம் வைக்கிறாரு, என்ன கடைசியில எங்கிட்டு முடிக்கிறாருன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லுவாங்க. சில சொல்லுவாங்க, அப்புறம் சத்தம் போட்டு கத்தி கத்தி தான் வைக்கிறாரு, ஆனா என்ன சொல்றாருன்னு எங்களுக்கும் புரிய மாட்டேனுது, அவர் புரிஞ்சுதான் வைக்கிறாரான்னு தெரியலையே அப்படின்னா நம்ம நிறைய கமெண்ட்ஸ் சொல்றோம் பார்த்தீங்களா, பிரச்சனை இங்கதான் வரும்னு நினைக்கிறேன். தயாரிப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் தன்னகத்தை ஒரு கன்விக்ஷன் அப்படின்னு வரல அப்படின்னா அந்த அதிகார தோரணை அந்த இடத்துல வராது அப்படின்னு நான் நம்புறேன். அப்படியே பாருங்களே, ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம கொஞ்சம் எடுத்து பார்க்கலாமா? அந்த மக்கள் என்ன சொல்றாங்க? லூக்கா நற்செய்தி 4வது அதிகாரம் 37வது வசனம் சொல்லுகிறது, எப்படி பேசுகிறார் பாருங்கள், அதிகாரத்தோடும் வல்லமையோடும் தீய ஆவிகளுக்கு அவர் கட்டளையிடுகிறார். அப்போ இயேசுடைய அதிகாரம் எப்பேற்பட்ட அதிகாரம்? அது சம்திங் ஸ்பெஷல். அது நம்ம யாரும் அந்த அதிகாரத்தோட நம்மளை ஒப்பிட்டு பார்க்க முடியாது. அது அலகையை கட்டுப்படுத்தக்கூடிய, அலகையை விரட்டி அடிக்கக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு அதிகாரத்தை ஆண்டவர் கொண்டிருந்தார். அதுதான் அவர்களை வியப்பில் ஆழ்த்தியது.
பேயை கண்டா எல்லாரும் பயப்படுறோமே, ஆனா அந்த பேயவே எதிர்த்து நிற்கிறார். அந்த பேய் ஆண்டவரை பத்தி சொல்லுகிறது, நீ எதற்கு வந்தீர், எங்களை ஒழிக்கவா வந்தீர் அப்படின்னு சொல்லுகிறதுன்னா, இப்போ அந்த பேய்க்கு தெரிஞ்சிருக்கு பார்த்துக்கோங்களேன். பிரியமான மக்களே, ஒரு காரியம் நமக்கு தெளிவாக தெரியணும். நம்முடைய எதிரியினுடைய பலம் நமக்கு தெரிஞ்சாதான் நம்ம எப்பவுமே வெற்றி பெற முடியும். அதுக்காண்டி எப்பயுமே எதிரியுடைய பலத்தையே நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லலை. But we should be aware of the strength of our enemies. நம் எதிரியினுடைய அந்த வலுவை, அவருடைய சக்தியை நாம் அறிந்திருக்க வேண்டும். அலகை அறிந்திருந்தது. அலகைக்கு உரியதா தெரியும். சாத்தானுக்கு யார் எதிரி? ஜீசஸ் தான் எதிரி. அந்த சாத்தான் இயேசுடைய வல்லமையை தெளிவாக தெரிந்து வைத்திருந்தது, தெளிவாக தெரிந்து வைத்திருந்தது. அதனால தான் ஆண்டவர் பேச விடலை, நீ பேசாம இரு, அவனை விட்டு வெளியிலே போ அப்படின்னு சொன்னார். பிரியமான மக்களே, அலகை நம் ஆண்டவரை குறித்து தெரிந்து வைத்திருக்கிறது. நாமளும் ஆண்டவர் குறித்த ஒரு தெளிவான எண்ணம் கொண்டிருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆழமான ஒரு எதிர்பார்ப்பு. அப்போ இன்னைக்கு பாருங்க, யோவான் எழுதிய முதல் திருமுகத்துல 3வது அதிகாரம் 8வது வசனம் பாருங்களேன். பாவம் செய்து வருகிறவர் அலகையை சார்ந்தவர், ஏனெனில் தொடக்கத்திலிருந்தே அலகை பாவம் செய்து வருகிறது. அப்ப ஏன்னா அதோடைய நேச்சரே அதானே. தொடக்கத்துல இருந்து அந்த நம்ம ஆதாம் ஏவாளை ஏமாத்துற அந்த நிகழ்வு தான் பைபிள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்ப கடவுள் இருக்கிற அதே நேரத்துல இருந்து அலகையும் இருந்திருக்கிறதுனா, அப்ப அதுக்கு இப்போ நமக்கு பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கிறது என்ன? ஆதாமு ஏவாள் என்ற ஆதி பெற்றோரை ஏமாற்றியது அலகை அப்படின்னா, இதை ஏமாத்துறதுக்கு முன்னாடி ஆண்டவர் எச்சரிக்கிறார், இதுகிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு அப்படின்னா, அதுக்கு முன்னாடி அது கெட்டதாக இருந்திருக்கிறது, அது தீவினையின் பிறப்பிடமாக இருந்திருக்கிறது அப்படின்றதான் உண்மை. அப்ப என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? பாவம் செய்து வருகிறவர் அலகையை சார்ந்தவர், ஏனெனில் தொடக்கத்திலிருந்தே அலகை பாவம் செய்து வருகிறது, அது நல்லதே செஞ்சதில்லை. ஆகவே அலகையின் செயல்களை தொலைக்கவே இறை மகன் தோன்றினார். ஆமா, அப்ப இந்த சாத்தானுக்கு, அந்த தீமைக்கு, அலகைக்கு, இந்த பேய்க்கு முற்றுப்புள்ளி வைத்தது யார்? அதனுடைய ஆட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்தவர் யார்? இயேசு பெருமான், எம்பெருமான் இயேசு கிறிஸ்து. அப்ப இன்னைக்கு நாம யோசிக்கணும் மக்களே, கத்தோலிக்க திருச்சபையினுடைய வல்லமையை நம்மளே சில நேரங்களில் உணர்றது இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். திடீர்னு பேய் பிடிச்சிருச்சு, புள்ளி சூன்யம் வச்சிருச்சு. இன்னைக்கு கூட நான் ஒன்று எடுத்துட்டு வரலாம்னு நினைச்சேன், மறந்துட்டேன். ஒரு அம்மா கூட போன வாரம் என்கிட்ட வந்து ஒன்று கொடுத்தாங்க. நான் வெளிநாடுக்கு, நான் இந்தியாவுக்கு போக வேண்டிய ஒரு சூழல் இருந்துச்சு. அவங்க ஒரு சைனீஸ் பிலிப்பினோ கம்யூனிட்டி. அவங்க ரவுண்டாக ஒன்று என்ன கொடுத்தாங்க. மேபி அடுத்த முறை வாய்ப்பு கிடைக்கிற போது நான் உங்களுக்கு அதை காட்டுறேன். அப்படியே உருண்டு, ஊதா கலர் ரவுண்டு, வெள்ளை கலர் ரவுண்டு, கருப்பு கலர் ரவுண்டு, நடுவில் ஒரு பொட்டு மாதிரி இருக்கும். இதை கொடுத்து ஃபாதர் பத்திரமா வச்சுக்கோங்க அப்படின்னாங்க. நான் எதுக்கு அப்படின்னு கேட்டேன். உங்களுக்கு பயணத்துக்கு துணையா இருக்கும் அப்படின்னாங்க. அதை உடைய நம்பிக்கை பாருங்களேன், அதை நம்புறாங்க. அதை போய் என்கிட்ட கொடுத்தாங்க, நான் ரூம்லேயே வச்சிருக்கிறேன், வர்றவங்களுக்கு நான் அதை காமிக்கலான்னு சொல்லி அடுத்த முறை வாய்ப்பு வரும்போது கட்டாயம் உங்களுக்கு இந்த நம்முடைய யூடியூப்ல நான் உங்களுக்கு கட்டாயம் அதை காமிக்கிறேன், அது என்ன விதமான ஒரு கல் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இன்றைக்கு தீமைக்கு, நமக்கு வரக்கூடிய இடர்களுக்கு, இடர்பாடுகளுக்கு, இன்னல்களுக்கு எல்லாம் நாம் யாரை யாரையோ தேடி போகிறோம் இல்லையா? எங்கேயும் தேடி போவேணாம், எல்லா இடத்துக்கும் தேடி போயிட்டு கடைசியாக நம்ம வந்து நிற்கிற இடம் எங்கே இருக்கும்னா அது இயேசுவாகத்தான் இருக்கும். அப்போ 4 பேர் நமக்கு சொல்லி 4 இடங்களுக்கு அலைஞ்சு திரிஞ்சு அதுக்கப்புறம் ஆண்டவர்கிட்ட வர்றதை விட நம்ம நேரடியாக ஆண்டவரிடம் வரலாம். ஏனென்றால் அழகைக்கு முடிவு கட்டியவர் ஆண்டவர் என்பதை இன்றைய வாசகமும் சொல்லுகிறது. நான் சொன்ன இந்த யோவான் எழுதிய முதல் திருமுகம் 3வது அதிகாரம் 8வது வசனமும் நமக்கு சொல்லுகிறது. அழகையை பேச விடாமல் செய்தவர், அழகையுடைய செயல்பாட்டுக்கு முற்றுப்புள்ளி கொடுத்து சாத்தானால் பீடிக்கப்பட்ட அந்த மனிதனுக்கு விடுதலை வாழ்வை கொடுத்தவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்பது திண்ணமான உண்மை. 1 கொரிந்தியர் 2வது அதிகாரம் 16வது வசனம் என்ன சொல்லுதுன்னு பாருங்களே. நாம் காணும் வார்த்தை, யார் இந்த வார்த்தை? கிறிஸ்தான் வார்த்தை. நாம் கிறிஸ்துவின் மனதை கொண்டுள்ளோம். பாருங்களே, அப்போ 1 கொரிந்தியர் 2:16 என்ன சொல்லுகிறது? நாம் கிறிஸ்துவின் மனதை கொண்டுள்ளோம். பிரியமான மக்களே, நாம் எல்லோருக்கும் கிறிஸ்துவின் மனநிலையை கொண்டிருக்க வேண்டும் என்பதும் கிறிஸ்துவின் மனநிலையை வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் திருமுழுக்கு என்கிற அருளடையாளம் கொடுக்கப்பட்டு தந்தை மகன் தூய ஆவியின் பெயரால் நாம் அனைத்து விதமான பாவங்களிலும் விடுதலை பெற்று புது மனிதனாக கிறிஸ்துவின் மனநிலையில் பிறப்பெடுக்கிறோம். தாயின் வயிற்றிலிருந்து பிறப்பது ஒரு பிறப்பு, திருமுழுக்கில நாம் கிறிஸ்துவில் மீண்டும் கிறிஸ்தவனாய் நாம பிறக்கிறோம். அப்போ அந்த மனநிலையில் அதான் சொல்லுது பார்த்தீங்களா, நாம் கிறிஸ்துவின் மனதை கொண்டுள்ளோம். அப்போ கிறிஸ்துவின் மனதை கொண்டிருக்கிற நம் எப்பேற்பட்ட வாழ்க்கை வாழணும் அப்படின்றத நாம கொஞ்சம் ஏறெடுத்து பார்க்கலாம். ஒரு விதத்துல சொல்ல போனா இன்னைக்கு நீங்களும் ஒருவேளை நம்மளாம் அதிகாரத்திற்காக இயங்கக்கூடியவர்களாக இருக்கிறோம் அப்படின்னா கிறிஸ்துவின் மனநிலையில் அதிகாரத்திற்காக இயங்குகிறோமா அப்படின்னு யோசிக்கணும். ஒரு பள்ளியில ஆசிரியராக இருக்கிறவர்கள் இப்போ தலைமை ஆசிரியர் ஆகணும்னு ஒரு எண்ணம் இருக்குது அப்படின்னா, தலைமை ஆசிரியர்னா ஒரு அதிகாரம் வரும் நமக்கு, 4 பேருக்கு முன்னாடி நம்ம ஹெட்மாஸ்டர் அப்படின்னு சொல்லிக்கலாம் அப்படின்ற மனநிலையில அந்த அதிகாரத்தை நம்ம பெற விரும்புகிறோமா? இல்லைன்னா நான் ஒரு தலைமை ஆசிரியர் ஆனேன்னா இந்த பள்ளியில் இத்தனை சீர்திருத்த காரியங்கள் செய்யப்பட வேண்டியிருக்கிறது, இவையெல்லாம் கண்டுகொள்ளப்படாத நூலையில் இருக்கிறது, அதை நம்ம செய்யலாமே, அதற்காக அந்த அதிகாரத்தை தேடுகிறேன்னா உங்களுக்கு தான் தெரியும். இப்போ ஒரு சின்ன ஃபாதராக இருக்கிற நாங்கள் ஒரு பங்கு சாமியாரை நான் ஆசைப்படுறோம் அப்படின்னா அந்த பங்கு சாமியார்ன்ற இடத்துல கையெழுத்து போடுறதுல பெருமை இருக்குதா, அல்லது பங்கு தந்தைன்ற வார்த்தையில பெருமை இருக்குதா, இல்லது இந்த பங்குக்கே தந்தையாக இருந்து பணி செய்வதில் எனக்கு அந்த அதிகாரம் தேவைப்படுகிறது அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா, ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க நிலையிலிருந்து உங்களுக்கு ஒருவேளை if you are aspiring to become a powerful person, aspiring to become a powerful person, and what is the purpose of coming to the power, அந்த அந்த என்ன சொல்ற, அந்த அதிகாரத்துக்கு வருவதுடைய நோக்கம் என்ன, அந்த அதிகாரத்தை நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு யோசிங்க. ஒருவேளை உங்கள் கையில ஒரு அதிகாரம் இருக்குது அப்படின்னா அதை நான் எந்த நிலையில இன்னைக்கு நான் பயன்படுத்துகிறேன்? கிறிஸ்துவின் மனதை கொண்டுள்ள நான் கிறிஸ்துவின் மனநிலையோடு அந்த அதிகாரத்தை பயன்படுத்துகிறேனா அல்லது அதிகாரம் துஷ்பிரயோகம் செய்கிறேனா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. தொடக்கத்தில் நான் சொன்னது, இன்றைக்கு சமூகத்தினுடைய சீரழிவு, மனிதத்தினுடைய மானுடத்தினுடைய சீரழிவுகளுக்கெல்லாம் காரணம் அதிகார துஷ்பிரயோகங்கள் தான். அது சரி செய்யப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அது இயேசுவின் மனநிலையை கொண்ட பிள்ளைகளாக வாழ முடியும். அந்த இயேசுவின் மனநிலை தான் இன்றைய உலகினுடைய தேவையாக இருக்கிறது. அதை உணர்வோம், செயல்பட இந்த நாள் வாசகம் உங்களுக்கு உதவியாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். ஆண்டவருக்கு நன்றி சொல்வோம். அவரே வல்லவர், அவரே நல்லவர், அவரே தூயவர். இயேசு நாமத்திலே நன்றிகளும் ஜெபங்களும். ஆமென்.